This video sponsored by School of Business Organization Private Limited. Location Tiruvannamalai. This is a digital marketing and service based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் அமர்ந்த மலை வெள்ளையங்கிரி மலை. இந்த மலை பற்றிய ஒரு சில தகவல் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த வெள்ளையங்கிரி மலை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு பகுதியான வெள்ளையங்கிரி மலைகளில் ஏழாவது மலையில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆறாயிரம் அடி உயரத்தில் அருள்மிகு வெள்ளையங்கிரி ஆண்டவர் சுயம்புவாய் எழுந்தருளியிருக்கிறார். இம்மலை ஏழு சிகரங்களை கொண்டுள்ளது. ஐந்தரை கிலோமீட்டர் தூரம் செல்லும் இப்பாதையில் வெள்ளை விநாயகர் கோயில், பாம்பாட்டி சுனை, கைத்தட்டி சுனை, சீதைவனம், அர்ஜுனன் will, Bheeman களி உருண்டை, ஆண்டி சுனை போன்ற இடங்களை கண்டு மகிழ்ந்து செல்லலாம். தென்னகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த புண்ணிய தலம் இது. சிவன் அமர்ந்த மலை என்பதாலும் கைலாயத்திற்கு ஒப்பான தட்பவெப்பநிலை இங்கு நிலவுவதாலும் இம்மலை தென் கைலாயம் என போற்றப்படுகிறது. இது மேகங்களும் சூழ வெள்ளி வார்ப்பட்டத்தால் மூடியது போல தோற்றமளிப்பதால் வெள்ளையங்கிரி என்ற பெயர் பெற்றது. இம்மலை அடிவாரம் பூண்டி என அழைக்கப்படுகிறது. மலை அடிவாரத்தில் அருள்மிகு வெள்ளையங்கிரி ஆண்டவர் அம்மன் சவுந்தர நாயகியுடன் இணைந்து அருள்பாலித்து வருகிறார். இவருடன் விநாயகர், முருகன் என பிற கடவுள்களும் உள்ளனர். கோவை காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து மலை அடிவாரம் பூண்டி என்னும் ஊருக்கு பேருந்து வசதியுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டம் பூண்டி என்னும் ஊரிலிருக்கும் வெள்ளையங்கிரி மலை தொடரில் ஏழாவது மலையாகிய கைலாயங்கிரியே சிவ சொரூபமாக தோற்றமளிக்கிறது. இங்கே உள்ள குகையில்தான் சிவபெருமான் திருக்காட்சி அருள்கிறார். இங்கு ஆண்டி சுனையில் நீராடுவது ஒரு முக்கிய நிகழ்வாகும். மலை உச்சியில் பாறைகள் சூழ சிவபெருமான் காட்சியளிக்கின்றார். பெரும்பாலும் கோடை காலங்களில் இரவு பொழுதுகளிலேயே மலை ஏறி இறங்குகின்றனர். கையில் மூங்கில் தடிகளின் உதவியுடன் ஏறுதல் சிறப்பு ஆகும். மேலும் சுமார் மூவாயிரம் ஆண்டுகளாக மலைவாழ் மக்களால் வழிபட்டு வரும் ஒரு தொன்மையான இடமாகும். சர்வம் சிவமயமாக விளங்கும் பிரபஞ்சத்தில் உத்திர கைலாயம் சூட்சம நிலையில் அமைந்துள்ளது. மத்திய கைலாயம் தீபத்தில் உள்ளது. தட்சிண கைலாயம் வெள்ளியங்கிரி மலை ஆகும். இதனால் தென் கைலாயம் என்று அழைக்கப்படுகிறது. சப்த ரிஷிகளின் ஒருவரான சித்தர் அகத்திய முனி தவம் புரிந்த மலையாகும். வெள்ளியங்கிரி அகத்திய பரம்பரையில் வரும் ஞானியர் அனைவருக்கும் வழிபாட்டு தலமாக விளங்குகிறது. ஆதிசங்கரர் வழிபட்ட இடமாகவும் போற்றப்படுகிறது. சிவபெருமானே வந்து தவம் புரிந்த இடமென்று சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் பலரும் காலங்காலமாய் தவம் புரிந்து சூட்சுமத்தில் இயங்கியும் வருவதால் இந்த மலை சிவரூபமாகவும் தவரூபமாகவும் திகழ்கிறது.
மகாயோகி பழனி சுவாமிகள், சிவயோகியார், சர்க்குரு ஸ்ரீ பிரம்மா, அகோரி விமலானந்தா, அழுக்கு சாமியார், சவுந்தரபாண்டி சாமியார், காலாத்திரி சாமியார், மைசூர் சாமியார், எட்டிக்கொட்ட சாமியார், மிளகாய் சாமியார், மாரிமுத்து முதலியார், ராமானந்த பரதேசி ஆகியோர் உலவி மறைந்த புண்ணிய பூமி வெள்ளியங்கிரி மலையாகும்.
முதல் மலை பிரணவ சொரூபம் வெள்ளி விநாயகர் உறைவிடம். இரண்டாவது மலை சுவாதிஷ்டானம் பாம்பாட்டிச் சுனை.
மூன்றாம் மலை மணிப்பூரகம் அக்னி அம்சம் கைத்தட்டி சுனை. நான்காம் மலை அநாகதம் ஒட்டச்சித்தர் சமாதி உள்ள இடம். ஐந்தாம் மலை விசுக்தி நிலை பீமன் களி உருண்டை மலை. ஆறாம் மலை ஆக்னை நிலை சேத்திழை குகை ஆண்டி சுனை. ஏழாவது மலை சஷ்டராகாரம் சுயம்புலிங்கம் வெள்ளியங்கிரி ஆண்டவர்.
பூண்டியை அடிவாரமாக கொண்ட வெள்ளியங்கிரியின் ஏழு மலைகளிலும் மனித உடலில் உள்ள மேற்கண்ட ஏழு சக்கரங்களின் அம்சங்கள் ஒவ்வொரு மலையிலும் ஒவ்வொரு ஆதாரத்தின் அம்சமாக அடங்கியுள்ளதாக ஆன்மீக சான்றோர்கள் சொல்வதுண்டு. நன்றி. ஓகேங்க, சிவபெருமான் அமர்ந்த மலை வெள்ளியங்கிரி மலை என்பது ஒரு சில தகவல் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து
நான் இந்த காணொளி மூலம் சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you friends.